Hi hello friends, welcome back to our channel. இன்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வாரத்துக்கு வந்து காய்கறிகள் கொஞ்சம் தீந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த மார்க்கெட் மாதிரி ஒரு இடம் இருக்கும். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன், அங்கே வாங்கிட்டு வந்தாங்க. அதோட ப்ரைஸ் லிஸ்ட்டு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. முதல்ல நம்ம பார்த்துடலாம் என்னென்ன காய்கறின்னு. கேரட் பாருங்கள், ஒரு கிலோ வந்து எண்பது ரூபா, ஓகேங்களா. கத்திரிக்காய் வந்து அறுபது ரூபா. அப்புறம் வந்து செரநரங்கா அப்படின்னோம்னா இது வந்து லெமன், நம்ம வந்து எலுமிச்சம்பழம்னு சொல்லுவோம்ல, அவங்க வந்து செரநரங்கா அப்படிம்பாங்க. அது ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா. ஜிஞ்சர் வந்து நூற்றி இருபது ரூபா. அப்புறம் சில்லி வந்து எண்பது ரூபா, அதாவது பச்சை மிளகா. இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் இந்த பச்சை மிளகாவை கே சில்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இது வந்து மாத்தன், அதாவது மாத்தங்காய். மாத்தங்காய்னா என்னென்னா இந்த பூசணிக்காய்ன்னு நம்ம சொல்லுவோம்ல, அதை தான் வந்து இங்கே இந்த ஊரில் வந்து மாத்தங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு கிலோ முப்பத்தி எட்டு ரூபா. அப்புறம் வந்து சேனை, சேனைக்கிழங்கு, சேனைக்கிழங்குங்கிறது தான் இங்கே வந்து சேனைன்னு எழுதியிருக்காங்க. அது வந்து அறுபது ரூபா. செவ்வாழை அப்படிங்கிறது வந்து பெரிய வெங்காயம், இது வந்து இருபத்தஞ்சு ரூபா, ஓகேங்களா. இப்போ நாங்கள் டோட்டலாக வாங்கின ஐட்டம்ஸ் பார்த்தோம்னா எட்டு ஐட்டம்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து நூற்றி இருபத்தி ஏழு ரூபா முப்பத்தி ஒரு பைசா இருக்குது. இதுக்கு பார்த்தோம்னா கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து எவ்வளோ ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே இந்த மார்க்கெட்டில் வந்து எல்லாமே கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். உங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி காய்கறி விலை வந்து இன்னைய ரேட் வந்து இப்படி தான் இருக்கா, இல்லை எவ்வளோ மாறி இருக்குது அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.